எப்பா இந்த மீனை வேற தூக்க முடியல. இதை எப்படி வச்சு சமைக்க போறேன்னே தெரியலையே. எங்க வாய்க்காக்குள்ள விழுந்துட போறேனோ. எப்பா இது என்ன கிணறு இருக்கு, பார்த்துதான் போக வேண்டியதான். அப்பா செம வெயிட்டா இருக்கு, என்னோட வெயிட்டா இருக்கு போலயே. அப்பா இது தூக்கவே முடியல. அப்பா என்ன தள்ளி விடுறடா. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் kutti puli. நம்ம நீங்க என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, மாகி மாகி மீனை தாங்க நீங்க சமைக்க போறோம். அது என்ன பண்ண போறோம்னா கிரில்லு தாங்க பண்ண போறோம். தூக்கவே முடியல, எப்படி கிரில்லு பண்ண போறோம்னே தெரியலங்க. இப்ப மீனை வந்து நம்ம வாய்க்கால போட்டு கழுவிக்கலாங்க. வாய்க்கால போட்டு வேண்டியதாங்க. அப்பா என்ன அடிக்குதுங்க தண்ணி. வாய்க்காக்குள்ள இறங்க வேண்டியதாங்க நீங்க. அடா அடா எங்கடா போறேன், வாடா வாடா. ஏங்க தூக்கவே முடியலங்க. என்ன சவாரி கூட்டி போதுங்க. டாடா பாய் பாய். தண்ணியில போய் இழுத்துட்டு போய் கழுவணுங்க. வாடா வாடா. ஏங்க எங்க வீட்டு நாய்க்குட்டியை குளிப்பாட்டுற மாதிரி இருக்குங்க. இங்க வாயை பாருங்க, என்னோட பெருசா இருக்குங்க வாய். வாடா வாடா. ஏங்க தனியாவே வந்து கழுவ முடியலங்க. ஆளை கூப்பிட வந்தாங்க, எங்க அண்ணனை கூப்பிட வந்தாங்க. அண்ணா வாங்கண்ணா, வந்து உதவி பண்ணுங்கண்ணா. முடியல, நான் படா பாடு படுத்துறானே இவன். சரி தூ தூக்கவே முடியல. அண்ணா கழுவுங்கண்ணே. ஒரு வழியா பாத்தீங்கன்னா கழுவி முடிச்சாச்சுங்க. கழுவுனா போதுங்க, வாங்க போய் க்ளீன் பண்ணலாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா மீனை கழுவி வந்தாச்சுங்க. இப்போ வந்து மீனை க்ளீன் பண்ண போறேங்க. இந்த மீனோட செதில ஃபுல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ ஒரு வழியா மொதல் பக்கம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. அடுத்த பக்கம் க்ளீன் பண்ண வேண்டியதாங்க. விருப்பம் இல்லைங்க பண்ணி. ஏன்னா எனக்கு நானும் என்னைய தள்ளி விட்டாங்க, விழுந்துட்டேங்க. ஓட அந்த பக்கம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த பக்கம் உள்ள செதில ஃபுல்லா வந்து க்ளீன் பண்ண வேண்டியதாங்க. குட்டி குட்டியா இருக்குங்க செதில் மட்டும். ஆனால் பண்ணி கண்டா பெருசா இருக்காங்க அவன். நம்மளா முடிஞ்ச வரைக்கும் இந்த செதில மட்டும் அண்ணனை க்ளீன் பண்ணி கொடுத்துருவான். அவ்வளோதாங்க முடியும். மிச்சத்தை அண்ணன் பார்த்துப்பாங்க. நான் அவ்வளோதான் என்னால் முடியும். அண்ணங்க கத்தி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நீங்கள் டக்கு டக்குன்னு வெட்டி கொடுத்துருங்க, நான் மசாலா மட்டும் தூக்கி போட்டுறேன்.
நீங்கள் போயிட்டு வாங்க தலைவரே, நான் க்ளீன் பண்ணி வச்சிடுறேன்.
ஆ வெட்டி வேணும், வெட்டி வேணும்.
நான் வேலை முடிஞ்சதா இல்லையாண்ணா?
இதான் முடிஞ்சுக்கிட்டே இருக்கு தலைவரே. குடலை எடுக்க வேண்டியதான் பேலன்ஸு.
நான் அவ்வளோதான் முடிஞ்சுதானே, போய் கழுவிட வேண்டியதானே.
அவ்வளோதான் தலைவரே, முடிச்சாச்சு தலைவர் எல்லாத்தையும். ம் போயிடலாம்.
மீனை கோடு போட்டு எடுத்துக்கலாங்க. மீனை பாருங்க, வேற லெவலா இருக்குங்க. அது ஒரு பீஸ் ஒன்று பாத்தீங்கன்னா ஏன் ஒரு கை தண்ணி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு பீஸா பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஒரு புடி தாங்க. பாருங்க ரெக்கை எவ்வளவு பெருசா இருக்குன்னு. புல்லட் போடுற மாதிரி இருக்குங்க. டுப்பு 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 டுப்பு. கிரில்லுக்கு தேவையான மசாலா கலந்து வேண்டியதாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க, கொஞ்சமா கரம் மசாலா போட்டுக்கலாங்க, காரத்தூள் சேர்த்துக்கலாங்க, தயிர் ஊத்திக்கலாங்க, உப்பு சேர்த்துக்கலாங்க, லெமன் புழிஞ்சுக்கலாங்க, எல்லாத்தையும் கலந்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து மீனை தடவிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, மசாலா மீனை தடவிடலாங்க. அவ்வளோதாங்க, எல்லா பக்கமும் தடவி விட்டுலாங்க. அப்படியே இந்த கேப்புக்குள்ள எல்லாம் தடவி விடலாங்க. அடுத்த பக்கம் தடவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு வழியா தடவி வச்சுங்க. அரை மணி நேரம் மீனை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிரில்ல இறக்கிடலாங்க. அடுப்பு ரெடி ஆயிடுங்க. அடுப்பு பத்த வச்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட மீன் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து கிரில் பிளேட்ல வச்சிடலாங்க. ஆ மீன் வைங்க, மீன் வைங்க. சுட்ட வேண்டியதான் இன்னைக்கு. மீன் மேல கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாங்க. மீன் பார்த்தா ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, பெரட்டி போட்டுக்கலாங்க. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா மீனை வந்து பெரட்டி பெரட்டி பெரட்டியாச்சுங்க. பெரட்ட முடியலங்க, கஷ்டப்பட்டு பெரட்டிட்டாங்க. இப்போ எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. மீன் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து வெந்துருச்சுங்க. வெந்தவொடனே பார்த்தீங்கன்னா அப்படியே நெய் மேல அப்படியே வடியுதுங்க. வேற லெவலில் இருக்குங்க. டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்க போதுங்க. அவ்வளவுதாங்க, நம்ம மீன் ரெடி ஆயிடுங்க. கம கமன்னு வாசனை வருதுங்க. எடுத்து வந்து டேஸ்ட் பார்த்துடலாங்க. பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு குழியை போட்டுட்டு சாப்பிட வேண்டியதாங்க. வாங்க போற சட்டுக்குள்ள போலாங்க. ஏய் வேற லெவலா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க. மினி ஸ்விம்மிங் பூலுங்க, சூப்பரா இருக்குங்க. வாங்க இறங்கி குளிச்சிடலாங்க நீங்க. சூப்பரா இருக்குங்க, வேற லெவலுங்க இன்னைக்கு. ஆ, வேற லெவலா இருக்குங்க, சூப்பரா நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு வந்தாங்க மீனை. ஒரு வழியா குழியில போட்டாச்சுங்க. இப்ப மீன் வந்து ரெடி ஆயிட்டுங்க, சாப்பிட்டு வந்தாங்க. இங்க பாருங்க, நம்ம மீன் வந்து வேற லெவலா இருக்குங்க. எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. சுட சுட இருக்குங்க, செம டேஸ்டா இருக்குங்க. ரெண்டு பீஸை வச்சு வெங்காயம் வச்சு தக்காளி வச்சு சாப்பிட்டு வந்தாங்க. சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க பீஸ் எப்படி வந்திருக்குன்னு, பூவா இருக்குங்க, செமையா இருக்குங்க. இந்த மீன் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அது என்ன மீன் பாத்தீங்கன்னா மேகி மேகி. நம்ம ஊர்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா பரலா மீன் சொல்றாங்க. இது நீங்க கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சுன்னா சமைச்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்டா இருக்குங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. kutti puli nanban channel subscribe பண்ணுங்க.